காலை வணக்கம். உம்மை பற்றி கொள்ள வேண்டும் இயேசுவே, உம்மை தொடர்ந்திட வேண்டும் இயேசுவே, உம்மை பற்றி கொள்ள வேண்டும் இயேசுவே, உம்மை தொடர்ந்திட வேண்டும் இயேசுவே. ஆமாங்க, ஒரு ஃபேமிலி புதிதாய் ஒரு வீட்டில் குடியேறினாங்களாம். அந்த வீட்டுல ஒரு குட்டி பையன். அந்த பையன் பக்கத்துல உள்ள பார்க்க பார்க்க போகணும்னு வீட்டில இருந்து கிளம்புனானா. போன கொஞ்ச தூரத்துல வழியில ஒரு நாய் அவனை பார்த்து குலைக்க ஆரம்பித்ததாம். ஸ்லோவா அவனை ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிச்சுதான். அவ்வளவுதான், அவன் பயந்தே போனானாங்க. கொஞ்ச தூரத்துல பாதை ரெண்டா பிரிஞ்சுதான். எந்த பாதையை சூஸ் பண்ணணும்னு தெரியாம குழம்பி போய் நின்னானா. இன்னும் கொஞ்ச தூரத்துல முட்செடிகளை கிளீன் பண்ணிட்டு இருந்தவங்க அந்த முட்செடிய பாதையிலே போட்டு வச்சிருந்தாங்களாம். அதை தாண்டி முன்னேறி செல்ல முடியாதவன் திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டானாங்க. அடுத்த நாள் அவங்க அப்பாவோட மறுபடியும் அந்த பார்க்குக்கு போகும்படி கிளம்புனானா. அவங்க அப்பாவை உறுதியாய் பற்றி கொண்டானா. அவனை பயமுறுத்தின நாய் மறுபடியும் அவனை பார்த்து குலைக்க ஆரம்பித்ததாம். ஆனா இப்ப அவனுக்குள்ள எந்த ஒரு பயமும் கலக்கமும் இல்லவே இல்லைங்க. ஏன்னா அவங்க அப்பா கூட இருக்கிறாரு. கொஞ்ச தூரத்துல பாதை ரெண்டா பிரிஞ்சுதான். இப்போ எந்த பாதையை சூஸ் பண்ணணும்னு அவனுக்கு கன்ஃபியூஷனே இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும் அவங்க அப்பா சரியான பாதையில கூட்டிட்டு போயிடுவாருன்னு. இன்னும் கொஞ்ச தூரத்துல அந்த முட்செடி பாதையை மறைத்து கொண்டிருந்ததாம். அவங்க அப்பா அந்த முட்செடியை தூரமா தூக்கி போட்டுட்டு மகனை அந்த பார்க்குக்கு கூட்டிட்டு போனாராங்க. அந்த குட்டி பையனுக்கு அளவிட முடியாத சந்தோஷம். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய மாதத்திற்குள்ளாய் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். சில காரியங்களை குறித்து பயத்தோடு கலக்கத்தோட இருக்கலாம். இந்த மாதத்துல சில இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கலாம். இல்ல வாழ்க்கையில முன்னேறி செல்லக்கூடாத படிக்கு காணப்படுகிற தடைகள் இந்த மாதமாவது மாறுமா என்று ஏக்கத்தோட இருக்கலாம். அந்த குட்டி பையன் அவங்க அப்பாவை உறுதியாய் பற்றி கொண்டு நடக்க துவங்கினதும் அவனுக்குள்ள எந்த ஒரு பயமோ கலக்கமோ இல்லைங்க. டெசிஷன் எடுக்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. அவன் முன்னேறி செல்லும்படி தடையாய் நின்ற முட்செடி நீக்கப்பட்டது. ஆமாங்க, யோசுவா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள் என்று.
ஆமாங்க, நம்ம ஏசப்பாவை உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது நமக்குள்ள இருக்கிற பயத்தையும் கலக்கத்தையும் நீக்கி போடுவாருங்க. சரியான டெசிஷன் எடுக்கும்படி நமக்கு உதவி செய்வாரு. தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பதாய் கடந்து சென்று தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவாருங்க. ஆமாங்க, ஏசப்பாவை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதுமாய் அவர் உங்களோடு இருந்து உங்களை கரம் பிடித்து நடத்துவாருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாரு. அந்த நம்பிக்கையோட சந்தோஷமா இந்த மாதத்தை துவங்குங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஒரு புதிய மாதத்திற்குள்ளாய் அடியெடுத்து வைத்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ காரியங்களை குறித்து ஒரு பயத்தோட கலக்கத்தோட இருக்கலாம். இல்லை என்ன டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியலையேன்னு குழப்பத்தோட இருக்கலாம். இல்லை இந்த மாதமாவது தடைகள் மாறுமா, என்னால் வாழ்க்கையில முன்னேறி செல்ல முடியுமான்னு ஆண்டவரை ஏக்கத்தோட இருக்கலாம். ஏசப்பா தான் உதவி செய்யணும்னு ஆண்டவரே அப்பா உம்மையே நம்பி உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை, உம்மையே பற்றி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அவங்களுக்குள்ள இருக்கிற பயத்தையும் கலக்கத்தையும் எடுத்து போடுங்க அப்பா. ஆண்டவரே, தடைகளை நீக்கி போடுங்க அப்பா. சரியான டெசிஷன்ஸ் எடுக்கும்படி உதவி செய்யுங்க அப்பா. இந்த மாதத்துல உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். மாலை செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை அப்பா. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக. ஆமேன்.